மார்க்கெட்டில் இருக்கிற சோப்புக்கும் நம்ம சோப்புக்கும் என்ன வித்தியாசம் நம்ம பார்க்குறோங்க. எந்த சோப்பாக இருந்ததுனாலும் ரிவர்சல் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கான்சென்ட்ரிக் சல்ஃபூரிக் ஆசிட் பதினஞ்சு M L, eighty five M L water, eighty five M L வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ மிக்ஸ் பண்ணி காய்ச்சிருவோம். இப்போ நம்ம மார்க்கெட்டில் இருக்கிற எந்த சோப்பாக இருந்ததுனாலும் சீக்கிரம் கரையாது, தேங்காய் எண்ணெய் சோப்பு சீக்கிரம் கரையுதுன்னு சொல்கிறோம். ஏன்னா அதில் கெமிக்கல் ஆட் பண்ணியிருக்கிறாங்க, ப்ளஸ் வேக்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த மார்க்கெட்டில் இருக்கிற சோப்பை வந்து நீங்கள் தண்ணி திறந்து விட்டு வச்சிங்கனாலும் சாயந்தரம் வரலும் கரையாது. அதே வந்து டிடர்ஜென்ட் சோப்பு பாருங்கள், சீக்கிரம் கரைஞ்சிரும். அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபேட்டு, அனிமல் ஃபேட்டு தான் மேக்ஸிமம். ஏன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிறது அதுதான். பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்பு இந்தமாரி எக்ஸ்போர்ட் பண்ணதில் அந்த ஃபேட்டை மட்டும் மிக்ஸ் பண்ணி ஃபேட்டி ஆசிட்டோட அதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா அதோட கலரையும் பர்ஃப்யூமையும் ஆட்டினா ஒவ்வொரு வெரைட்டி சோப்ஸ் இருக்கிற சோப் பூரா அந்த வெரைட்டி தான். எண்பத்தி மூணு வெரைட்டி வருங்க. இப்போ இதில் இருக்கிற ஃபேட்டி ஆசிட் என்ன அப்படிங்கிறத லைவாக பார்க்கலாங்க. இந்த சோப்பை வந்து சீக்கிரம் கரையணும் அப்படின்னா வாட்டரில், ஹாட் வாட்டரில் தான் சீக்கிரம் கரைய மு கரையும். ஐநூறு எம்எல் வந்து ஹாட் வாட்டரில் போட்டு நம்ம சோப்பு இந்த ஸ்க்ரப் பண்ணதை போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் கரைஞ்சிரும். அதேமாதிரி கிளிசரின் சோப்பாக இருந்ததுன்னா ரிசல்ட் இன்னைக்கு பார்க்க முடியாது, நாளைக்கு தான் நம்ம பார்க்க முடியும். கிளிசரின் சோப்பு வந்து அது வந்து என்ன செட்டில் ஆகிறது டைம் ஆகும். ஏன்னா டபுள் பாயில் பண்ணியிருக்கிறாங்கல்ல, டபுள் பாயில் பண்ணியிருக்கிறப்ப அது செட் அந்த இதாகிறது வந்து அந்த ஃபேட் வந்து தனியாக பிரியறது வந்து நாளைக்கு தான் தெரியும் நமக்கு. அதனால நம்ம ஃபேட்டி ஆசிட் சோப் மட்டும் நம்ம பண்ணுறோம். அதேமாரி பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற சோப்பில் வந்து coconut oil, castor oil, butter, அதே போல் வேறு என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னா ஹெர்பல் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஒன்று பவுட்ரு யூஸ் பண்ணுவோம், அப்படி இல்லாட்டி ஆயில் பேஸாக நம்ம யூஸ் பண்ணுவோம், அப்படி இல்லாட்டி என்சைம் யூஸ் பண்ணுவோம். இது எல்லாமே வந்து நம்ம சோப்பை உருக்கிறோம் அப்படின்னா நம்ம சோப்பில் வந்து உங்களுக்கு எழுபத்தஞ்சு கிராம் ஆயிலோட வெயிட் கிடைக்கும். கம்பேரிட்டிவ் வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னாங்க ஃபேட்டி ஆசிட் சோப்புக்கும் கிளிசரின் சோப்புக்கும் என்ன என்ன வித்தியாசம் அப்படின்னா அது பூராமே ஃபேட்டி, இது பூராமே ஆயில். இப்போ பாருங்க, இந்த சோப்பை வந்து நம்ம வந்து சீக்கிரம் கரையணுங்கிறதுக்காக இந்த இது போல் நம்ம ஸ்க்ரப் பண்ணியிருக்கிறோம். நான் பாருங்க, சீக்கிரம் கரையணுங்கிறதுக்காக நம்ம வந்து ஹாட் வாட்டரில் போடுறோம். அதே போல் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா soap, any coconut oil soap, any coconut oil soap, இதையும் அதே போல் ஸ்க்ரப் பண்ணணும். இப்போ வந்து நம்ம ரெண்டு ரெண்டு டெஸ்ட் பண்ணுறோம். ஒரு தடவை டெஸ்ட்டுக்கு வந்து நூறு எம்எல், பதினஞ்சு எம்எல் வந்து sulphuric acid, eighty five M L water. அப்போ eighty five eighty five one seventy, நூற்றி எழுபது எம்எல் வந்து வாட்டர் எடுத்துக்கிறோம். இதில் அதேமாதிரி நம்மளுடைய சோப்பையும் நம்ம வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணியிருக்கிறோங்க. Any coconut oil soap. இந்த தண்ணி முதல்ல ஊற்றுன மாரியே ஐநூறு எம்எல் ஹாட் வாட்டருங்க. எழுபது ரெண்டு ரெண்டு பேட்சுக்கு வந்து நூற்றி எழுபது எம்எல் வந்து வாட்டர் இருக்குதுங்க. இதில் சல்ஃபூரிக் ஆசிட் முப்பது எம்எல் இருக்குது. எப்போதுமேங்க தண்ணியில் தான் வந்து நம்ம சல்ஃபூரிக் ஆசிட்டை ஊற்றணும். இங்கே வந்து தண்ணியில் சல்ஃபூரிக் ஆசிட்டை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். மார்க்கெட்டில் இருக்கிற சோப்பு நீங்கள் சொன்ன சோப்பு நல்லா டிசால்வ் ஆகிடுச்சு இதில். அதே போல் கோகனட் ஆயில் சோப்பும் இதில் வந்து டிசால்வ் ஆகிடுச்சு. இப்போ இந்த மார்க்கெட்டில் இருக்கிற சோப்பில் எப்படி ஃபேட்டி பிரியுதுன்னு பாருங்கள். அதே போல் கோகனட் ஆயிலில் இருக்கிற ஃபேட்டி எப்படி பிரியுதுன்னு நம்ம பார்க்கணுங்க. இதில் எப்படி நம்ம ஊற்றுறோமோ அதே மாதிரியே இதில் இது நூறு எம்எல். இப்போ நம்ம வந்து ட்ரை ஸ்கின் எனக்கு இருக்குது, ஆயில் ஸ்கின் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்க. இது பாருங்க, இதில் இருக்கிற ஃபேட்டி பூராமே ரூம் டெம்பரேச்சரில் வச்சோம் அப்படின்னா, இது ஆனதுக்கு பிறகு வச்சோம் அப்படின்னா இந்த மாரி ஆகிடும். இந்த ரூம் டெம்பரேச்சர்லேயே இதில் இருக்கிற வாட்ரு பூராமே எவாப்ரேட் ஆகிடும். இது வந்து கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜில் இருக்குது, கொஞ்சோண்டு தான் வாட்டர் இருக்குதுங்க இதுலேயும். இது வந்து பேபி சோப்பு. பேபி சோப்பு இப்படி தாங்கம்மா இருக்கும். ரிவர்சல் டெஸ்ட் பண்ணுறப்ப பேபி சோப்பு இப்படி தான் இருக்கும்.
உள்ளே இருக்கிற இன்கிரீடியன்ஸ் பூராமே பேஸ் வந்து ஒன்று தான். கிளிசரின் வந்து பெட்ரோலியம் கிளிசரினை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. நாளாக நாளாக இங்கே பாருங்க, கீழே இருக்கிறது பூரா தண்ணி. இந்த ஃபேட்டி வந்து நம்ம தண்ணியை வந்து நம்ம பாடியில் இருக்கிற தண்ணி எப்படி உறிஞ்சுதுங்கிறது இதுதான். இங்கே பாருங்க, இது நாளாக நாளாக இது கீழே இருக்கிற வாட்டர் கண்டென்ட் பூராமே உங்களுக்கு வந்து அப்சர்வ் பண்ணிடும். இதுதான் நமக்கு ட்ரை ஸ்கின் ஆயில் ஸ்கின் வர்றதுக்கு உண்டான காரணமே. இதே சம சேம் டேட்டில் பண்ணினது தான் தேங்காய் எண்ணெய். இந்த மேலே இருக்கிறது பூராமே தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெய் பாருங்கள், கீழே இருக்கிற வாட்டரை வந்து அப்சர்வ் பண்ண விடலை. இதுதான் வந்து கிளிசரின் சோப்பு, ஆயில் சோப்பு, நம்ம ஃபேட்டி ஆசிட் சோப்புக்கு. அது ரெண்டும் ஒரு பக்கம், கிளிசரின் சோப்பும் ஃபேட்டி ஆசிட் சோப்பும் ஒரு பக்கம், ஆயில் சோப்பு மட்டும் ஒரு பக்கம். நமக்கு வித்தியாசம் இதுதான். வாங்கண்ணா, யாராவது ஒருத்தர் வாங்கண்ணா, நீங்கள் வந்து பாருங்கண்ணா எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. யாராவது ஒருத்தர் வாங்க. மேடம் நீங்களும் வாங்க மேடம். ஆ இந்த பக்கத்து வந்துருங்கண்ணா. நோட்டெல்லாம் வச்சுட்டு வாங்க. அந்த நோட்டெலாம் ஒன்றும் வேண்டியதில்லை, மனசில் ஏற்றிக்கிட்டா போதும். இது நீங்கள் சொ நீங்கள் பண்ணின சோப்பு தானே, நீங்கள் சொன்ன சோப்பு தானே பண்ணியிருக்கிறோம், மாற்றம் இல்லையே. கையை காமிங்க.
உண்மைதான் சார்.
இங்கே பாருங்க, மார்க்கெட்டில் இருக்கிற சோப்பை மேடம் கையிலையும் போட்டிருக்கிறோம், அண்ணன் கையிலையும் போட்டிருக்கிறோம், சரிங்களா? இப்போ இதே தான் நம்ம போட்டு குளிச்சுக்கிட்டு இருக்கிறோம், மாற்றம் இல்லை இல்லைங்க. இங்கே பாருங்க, இப்போ இதையே நம்ம கழுவணும். இப்போ நம்ம சோப்பு போட்டு கழுவுறோம்ல, கழுவுறப்ப இதில் இருக்கிறது பூரா நமக்கு போகணும்ல. என்னம்மா இதை பாருங்கம்மா. சரி, இவரு இந்த அம்மா மேடத்துக்கு தான் இப்படி ஆயிருக்குது, அண்ணனுக்கு எப்படியா இருக்குது? திருப்பூர்காரர் வேற, ரொம்ப விவரமா இருக்கிறவங்க.
என்ன சார் போகவே மாட்டேங்குது.
இங்க பாருங்க, இதுதான் வந்து இதுதான் வந்து நம்ம இங்க பாருங்க, எண்பத்தி மூணு ஃபேட்டி ஆசிட் சோப்புமே இந்த லட்சணத்துல தான் இருக்கிறதுங்க.
பூரா அப்படியே லேயர் லேயராக உள்ளுக்குள்ளே போய்
உள்ள வந்து சரிங்க, வாங்கம்மா, கழுவிக்கலாங்கம்மா. இங்க பாருங்க, இப்ப நம்ம நார்மலா கோகனட் ஆயில் சோப்பில் நம்ம பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? இது ஈவினிங் போ கொஞ்சம் இன்னொரு ஒன் ஹவரில் வந்து சூடு ஆறின உடனே லேயர் வந்து தனியாக அந்த ஒயிட்டாக வந்துடும், வாட்டர் தனியாக தெரியும்.
ஆயில் தான்.
போயிடுமா, கவலைப்பட வேண்டாமா.
ஆ, அது ஓகே சார்.
இங்கே பாருங்க, தேங்காய் தேங்காய் எண்ணெய் பண்ணினதுக்கு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தேங்காய் எண்ணெய் பண்ணினது இங்கே பாருங்க. அதே மாதிரி பாருங்க, தேங்காய் எண்ணெய் சோப்பு எந்த சோப்பாக இருந்தனாலும் இப்போ நம்ம வந்து கிரேட் ஒன்னாக பண்ணுறோம்.
ஓகே சார்.
ஏம்மா டிஷ்யூ கொடுங்கம்மா, கழுவி. உங்கள் பொண்ணுக்கு இதை விட வெட்னஸ் வேணுமாம்மா? இங்கே பாருங்கம்மா சார், இங்கே பாருங்க, இதுக்கு மேலே இன்னும் எங்கே சார் ஃபோம் வரும்? இங்கே பாருங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க, சும்மா ஏதோ சின்ன மிஸ்டேக் தான் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாதுங்க. இங்க பாருங்க, தேய்க்க தேய்க்க வந்துக்கிட்டே இருக்கும் சார். இந்த கை கழுவு கழுவுங்கம்மா. இங்க பாருங்க, ஏன்னா தேங்காய் எண்ணெய்க்கு மட்டும்தான் நுர வரக்கூடிய தன்மை, அழுக்கெடுக்கக்கூடிய தன்மை அறுபத்தி ஏழு சதவீதம் இருக்குதுங்க. எவ்வளோ ஆயில் இருந்ததுனாலும் ஒரே வாசில் போகக்கூடியது தேங்காய் எண்ணெய் சோப்பு தான். இதுதாங்க தேங்காய் எண்ணெய் சோப்புக்கும் fatty acid soap, glycerin soap ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்.